பொறியியல் மாணவர் திரு கார்த்திக் அவர்களே, சிறப்புரையாற்றுவதற்காக திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்திலிருந்து சமூக அறிவியல் மற்றும் மொழிப்புலம் புலத் தலைவர் ஐயா முனைவர் ரவி அவர்களே, நன்றி உரை முன்னிலை இருக்கக்கூடிய முனைவர் பட்ட ஆய்வாளர் ஐயா வீரமணிகண்டன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வான்செட்டர் கல்லூரியினுடைய உதவி பேராசிரியர் முனைவர் அல்போன்ஸ் செட்டியா அவர்களே, இந்த ஏடகத்தை தொய்வின்றி சிறப்பாகவும் எழுச்சியோடு நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய ஐயா முனைவர் மரிமாறன் அவர்களே, எப்போதும் நிகழ்ச்சியில் முன்வரிசையில் அமர்ந்து இந்த ஏடகத்தினுடைய செயல்பாடுகளுக்கு துணையோடும் இந்த நிகழ்ச்சிகளை பற்றிய குறிப்புகளை, தொகுப்புகளை மிக சரியாக வரையறுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் பதிவாளர் ஐயா ஜம்புலிங்கம் அவர்களே, சிங்கப்பூர் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சிகளை மட்டுமல்லாமல் தஞ்சை மாநகரத்திலே நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் நிகழ்ச்சி முடிந்து சில மணி நேரங்களிலே அதை ஒரு காணொலி தொகுப்பாக அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியை காண வேண்டும், இந்த நிகழ்ச்சியில் பேசுகிற உரைகளை செவிமடுக்க வேண்டும் என்று எண்ணுபவர்களுக்கு உடனடியாக அதை ஆவணப்படுத்தக்கூடிய கரந்தை ஜெயக்குமார் ஐயா அவர்களே, தஞ்சையிலே மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய தலை சிறந்த காந்தியவாதி என்று எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய பேரன்பிற்குரிய பேராசிரியர் ஐயா விஜயராமலிங்கம் உள்ளிட்ட பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய ஏடகத்தில் ஒரு மிக சிறந்த தலைப்பில் சங்க காலத்தில் கொங்கு நாடு. கொங்கு என்று சொன்னாலே நம்முடைய உள்ளமெல்லாம் பொங்கக்கூடிய அளவிற்கு அந்த கொங்கு நாட்டின் மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். என்னை பொறுத்தவரையிலே நான் அதிகமாக வழக்கத்தில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் மதுரை தமிழையும் திருநெல்வேலி தமிழையும் கொங்கு தமிழையும் அதிகமாக நான் நேசிப்பேன். காரணம், அதிலே அவர்கள் அந்த உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து நம்முடைய மனத்தை கொள்ளை கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த அந்த இரண்டு நெல்லை தமிழும் கொங்கு தமிழும் அதிலே நான் மிகுந்த ஈடுபாடு கொண்டவன். அந்த வகையில் இன்றைக்கு சங்க காலத்தில் கொங்கு நாடு என்ற தலைப்பில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆவணத்தை நமக்கு அறிமுகப்படுத்த இருக்கக்கூடிய ஐயா முனைவர் ரவி அவர்கள் அதை செயல்படுத்த இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக பேராசிரியர் விஜயராமலிங்கம் ஐயா அவர்கள் எப்போதும் சொல்வார், ஒரு நிகழ்ச்சிக்கு நாம் தலைமை ஏற்க போனால் அந்த தலைப்பை ஒட்டிய ஒரு சில செய்திகளை ஓரிரு மணித்துளிகளில் பேச வேண்டும், அது அந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்கும் என்று பலமுறை என்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது குறிப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த கொங்கு மண்டலத்தை பற்றி சில செய்திகள் நான் அறிந்தவை, அநேகமாக எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு செய்திதான். ஓரிரு மணித்துளிகளில் தலைவருடைய சிறப்புரைக்கு இடம் தந்து நான் விடைபெற விரும்புகிறேன். அந்த கொங்கு மண்டலம் என்று சொல்வது தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதியில் ஒரு சாரல் மழை பொழியக்கூடிய பகுதி என்று சொல்லக்கூடிய கொங்கு. கொங்குக்கு தமிழிலே ஒரு பெயர் உண்டு என்று நான் படித்திருக்கிறேன், தேன் என்று சொல்வார்கள். அந்த தேன் எவ்வளவு இனிமையானதோ அவ்வளவு இனிமையானது கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தை ஒரு காலத்தில் சேரர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. பிறகு சோழர்கள், அதற்கு பிறகு பல்லவர்கள், அதற்கு பிறகு பிற்கால சோழர்கள் அதை கொங்கு மண்டலத்தை ஆண்டிருக்கிறார்கள். நான் அறிந்த செய்தி உண்மையாக இருக்குமானால் அந்த கொங்கு மண்டலத்தை 24 பிரிவுகளாக பிரித்து 24 சிற்றரசர்களின் கீழே அது மிக சிறந்த ஒரு நாடாக பரிணமித்தது என்ற செய்திகளை நான் படித்திருக்கிறேன். பேராசிரியர்கள் எல்லாம் நிறைய இருக்கக்கூடிய அவையில் அது குறித்து நான் இன்னும் சில செய்திகளை அறிந்திருந்தாலும் கூட அவைகள் சிறப்புரையாற்றுவதற்கு ஒரு இடையூறாக அமையக்கூடாது என்பதற்காக இந்த ஏடகத்திலே 90வது முற்றத்திற்கு என்னை தலைமையேற்க பணித்த நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா மணிமாறன் அவர்களுக்கும், இந்த ஏடகத்துக்கு என்றைக்கும் துணை நிற்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் செந்தில் அவர்கள், அவருடைய குடும்பத்தார், அம்மா ஜெயலட்சுமி உள்ளிட்ட அனைவரும் இந்த ஏடகத்தை அவர்களுடைய ஒரு குடும்பம் போல் எண்ணி மிக சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நன்றாக தெரியும், மிக மிகுந்த நெருக்கடியில் இந்த ஏடகத்தை அவர் மாதந்தோறும் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். சில நேரங்களிலே நான் கூட பேராசிரியர் விஜயராமலிங்கத்திடத்திலே சொல்லுவேன், அந்த கூட்டம் நடத்துவதற்கு எவ்வளவு சிரமம் என்பதை நானும் நிறைய கூட்டங்களை நடத்தி கொண்டிருப்போம் என்ற வகையிலே அறிவேன். அதை இவ்வளவு சிரமத்திற்கு இடையிலேயும் ஓய்வின்றி தொடர்ந்து இந்த பணியை தஞ்சையிலே எத்தனையோ இலக்கிய அமைப்புகள் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் சில காலங்கள் அமைப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சில காலத்திற்கு பிறகு பெயர்கள் தாங்கி நிற்கிறதே தவிர நிகழ்ச்சிகள் எங்கும் நடைபெறுவதில்லை. நம்முடைய ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் அரசு முற்றம் என்ற பெயரிலே ஒரு அமைப்பை தொடங்கி நிறைய நிகழ்ச்சிகள், ஆனால் அவர் தொடங்குகிற பொழுதே குறிப்பிட்டு விட்டார், 3 மாதத்திற்கு ஒரு முறைதான் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று. சிறப்பாக 3 மாதத்திற்கு ஒரு முறை நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டிருக்கிறார். அதை போலவே ஐயா விஜயராமலிங்கம் அவர்கள் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர், ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர். அவரும் மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமைகளில் பல நூல்களை ஆய்வு செய்து வெளிவராத பல நூல்களை எல்லாம் உலகத்திற்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அவர் திங்கள் தோறும் இரண்டாவது சனிக்கிழமை எத்தகைய பணிகள் இருந்தாலும் அந்த பணிகளுக்கு எல்லாவற்றிற்கும் ஒரு இடம் தராமல் அந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. எனவே இந்த ஏடகம் அமைப்பு தொடர்ந்து செயல்படுவதற்கு நாமெல்லாம் அவர்களுக்கு எல்லா வகையிலும் உறுதியாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பினை வழங்கிய ஏடகத்தினுடைய நிறுவனருக்கும் தொடர்புடைய பெருமக்களுக்கும் இந்த என்னுடைய உரையை செவிமடுத்த அத்தனை பெரியோர்களுக்கும் என் நிறைந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.